வாலிப பிள்ளைங்க இப்பவே தேடக்கூடாது. என்னைக்கு நீ வாலிப புள்ளை ஆணையோ வாலிப பையன் ஆணையோ உனக்கு கத்தர் பையனையும் புள்ளையும் கொண்டு வராதுக்கு முன்னாடி நீ தேடி அலைஞ்ச உன்னை தேடி அலைய வேண்டியதாயிரும் அப்புறம் கடைசியில். ஆமா, ஒரு துணி கடைக்கு போயினா என்ன ட்ரெஸ் வாங்குறதுக்குன்னே இப்போ ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகுது. ட்ரெஸ் வாங்க எத்தனை ஒரு ரெண்டு அப்ப என்ன டாப்ஸ் வாங்குறதுக்கு ரெண்டு மணி நேரம் ஆகுது. ரெண்டு டாப்ஸுக்கு வாங்கிட்டு வந்து வீட்டில் வந்து என்ன ஆகலை? ம் வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற தகப்பன்மார்களே, தாய்மார்களே, இளைப்பாறுதல் உண்டு, தைரியமா இருங்க. ஆமா, செட் ஆக மாட்டலன்றாங்க. அப்புறம் இதுக்கு மட்டும் லைஃப் பார்ட்னர் சூஸ் பண்ற ஞானம் வந்துருச்சு. டாப்ஸே சூஸ் பண்ண தெரியல, ஒரு சட்டையை சூஸ் பண்ண தெரியல. முடி வெட்டுறதெல்லாம் இப்ப எப்படி தெரியுமா இருக்கு பாத்தீங்களா? ஏன் போய் பேசிட்டு விடுங்க. அதனால பிசாசுகளுக்கு இடம் கொடுக்கக்கூடாது. வாலிப பசங்க பிள்ளைகள்லாம் நீங்க என்ன பண்ணணும்? உங்க பரிசுத்தத்தை காத்துக்கொள்ளணும். நீ ஆண்டவரை நம்புறியாப்பா? கத்தர்கிட்ட காத்துக்கொள், கத்தர்கிட்ட கொடு. ஆண்டவரே, என் இறுதி எனக்கு ஒரு டேஸ்ட் இருக்குப்பா, ஆனா என் வாழ்க்கையில் நீங்க வைத்திருக்கிறது மேலானதா இருக்கும். நீங்க யாரை கொண்டு வரீங்களோ நான் மனசார என்ன பண்ணிடுவேன், அங்கீகரிச்சுப்பேன் அப்படின்னு நம்ம என்ன பண்ணணும்? கர்த்தருடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுக்கணும். என் அழகுக்கு, என் பெருமைக்கு, என்னுடைய படிப்புக்கு, ஆ அவ்வளவுதான். பஞ்சர் கடையில தான் உட்காரணும்.